ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டான சிம்பிளான இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்துடலாம். ஏழு பல் பூண்டு, பெருங்காயத்தூள், எள் ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு, தோல் இல்லாத உளுந்து, கருவேப்பிலை, அப்புறம் பதினஞ்சுலேருந்து இருபது மிளகாய். பாத்திரத்தை சூடு பண்ணி எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தை வறுக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா உளுந்து வறுபடாமல் சீக்கிரமாக கருகி நம்ம செய்கிற இட்லி பொடி டேஸ்ட் இல்லாமல் போயிடும். இப்போது அடுப்பு சிம்லேயே இருக்கையில் அப்போக்கப்போ ஒரு தடவை மட்டும் இதை கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உளுந்து இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் வந்த உடனே அதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து அதே எண்ணெயில் நம்ம உளுந்தை அளந்த டம்ளர்லேயே பாதி அளவு கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பையும் உளுந்து வறுத்த மாதிரியே சிம்மில் வச்சு வறுக்கணும். இப்போது இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த எள்ளையும் சேர்த்து நல்லா வறுக்கணும். கடலைப்பருப்பு கருகிடாமல் இதுவும் கோல்டன் கலரில் வந்த உடனே அதையும் அதே மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஏற்கனவே உளுந்து எடுத்து வச்சுருந்த பிளேட்லேயே கடலைப்பருப்பையும் வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வெள்ளை பூண்டை தட்டி எடுத்து வச்சு அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிடலாம். பூண்டு இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதையும் ஒரு பிளேட்டில் தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் அதே எண்ணெயில் சேர்த்து பொரிச்சுக்கலாம். கருவேப்பிலை பொரிக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அது மேலெல்லாம் தெரிச்சிரும். கருகிராமல் பொரித்து எடுத்து வச்சுட்டு அடுத்து எண்ணெயில் தனியாக மிளகாய் வத்தலை ஒரு முப்பது செகண்ட் வறுத்தா போதும். ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா மிளகாய் வத்தல் கருகிரும். இப்போ இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் பனங்கல்கண்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பனங்கல்கண்டு சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா கிடைக்கும். கடைசியாக இது மேலே பெருங்காயத்தூள் தேவையான அளவு சேர்த்து இதை நல்லா ஃபேனு கீழே ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக பொடி பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாகவே எடுங்க. இட்லி பொடி அந்த பதத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். மிக்சியில் அரைச்சதுக்கப்புறமா மறுபடியும் அதை ஒரு பிளேட்டில் போட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிடுங்க. இப்போது டேஸ்ட்டான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இட்லி கூட வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.